Welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி குடமிளகாய் வச்சு ஒரு கிரேவி பண்ணிடலாம். இது ரைஸுக்கும் சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குடமிளகாய் கிரேவிக்கு நம்ம மசால் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க, சோம்பு ஒரு ஸ்பூன், மல்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கலாம், பட்டை ஒரு துண்டு எடுத்துக்கோங்க, 2 கிராம்பு எடுத்துக்கோங்க, 2 ஏலக்காய் ப்ளஸ் கல்பாசி கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த குடமிளகாய் கிரேவி வந்து நம்ம சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரைஸுக்கும் தொட்டுக்கிட நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்திக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஒரு பிரியாணி இலையும் போட்டுக்கோங்க. மல்லி ஜீரகம் எல்லாமே நல்லா வறுந்த பிறகு இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை மிக்சியில் கொஞ்சம் பவுடராட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் போதும். கேப்சிகத்தை இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகத்தை ஃபஸ்ட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. சீக்கிரமாகவே அது சாஃப்டாயிரும் கேப்சிகம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தல் தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. மசால் கூட கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி லைட்டாக கொஞ்சம் ஹாஃப் குக் ஆன உடனே தக்காளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரு சின்ன தக்காளியாக இருந்தால் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் 2 நிமிஷம் வதக்கி விட்ட உடனே நம்ம பொடி பண்ணி வச்செல்லாம் மிக்சியில் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பொடி ஆட் பண்ணோன்னா ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்ருங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி தான் பொடிச்சிருக்கோம், இருந்தாலுமே இந்த கேப்சிகம் கூட நல்லா வறுபடட்டும்.
இதில் 1/4 கப் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மூடி வச்சு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். நல்லா குக்காகி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது சப்பாத்திக்கு ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இந்த குடமிளகாய் கிரேவி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.